Welcome to our channel. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது வந்து கருவேப்பிலை சாதம். இது கருவேப்பிலை சாதத்துக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலை பருப்பு, காஞ்ச மிளகா ஒரு அஞ்சாறு, அப்புறம் வேர்க்கடலை, காஞ்ச வேர்க்கடலை இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு பெருங்காயம் போட்டுடணும். ஒரு முக்கால் டீஸ்பூன் பெருங்காயம் போட்டு எல்லாம் தாளித்து வச்சிடணும். இந்த கருவேப்பிலை வந்து கூட கொத்தமல்லி வைக்கிறதுனால வச்சுக்குவோம். ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, ரெண்டு பச்சை மிளகா, புளி, உப்பு கொஞ்சோண்டு வச்சு அரைச்சிக்கணும். நல்லா மையாக மிக்சியில் அரைச்சிட்டு அதை ஊற்றிடணும். ஊற்றிட்டு கூட கொஞ்சம் உப்பு போட்டு அது நல்லா சுண்டி வந்து வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதான். இது வந்து நல்லா சுண்டி வந்துருச்சு. இப்போ வந்து சாதம் போட்டு கிளறிக்க வேண்டியது தான். நீங்கள் வந்து கூட புதினா வைக்கிறதுனால வச்சுக்கலாம். புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை இது மூணும் கூட வந்து பச்சை மிளகா, புளி வச்சு நல்லா அரைச்சிட்டு மைய இது மாதிரி தாளிச்சிட்டு அதில் ஊற்றிட்டு சாதத்தை போட்டு கிளறிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இந்த ஒரு ரைஸ் பண்ணிடலாம். இது வந்து யார் வேணாலும் பண்ணலாம், பேச்சுலர்ஸு யார் வேணாலும் பண்ணலாம் ஈஸியாக. சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணுறதா இருந்தால் கூட அவ்வளோ ஈஸியாக பண்ணிடலாம் அந்த ரைஸு. இது வந்து எண்ணெய் வந்து ஒரு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு மூணு நாலு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு இந்த க காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பச்சை மிளகா வச்சுக்கலாம். காஞ்ச மிளகா தாளிக்கிறதுக்கு வச்சுக்கணும். ஒரு ஆறு ஆறு ஏழு காஞ்ச மிளகா தாளிக்கிறதுக்கு வச்சுக்கணும். எப்பவும் போல் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலை பருப்பு, வேர்க்கடலை கூட போட்டு தாளிச்சிருக்கேன். அவ்வளோதான். இதுக்கு பெருங்காயம் மட்டும் போட்டு நம்ம அந்த அரைச்சதை ஊற்றி இது பண்ணிட்டோம்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். நல்லா சுண்டி வந்துடுச்சு. இந்த மாதிரி நல்லா சுண்டை வச்சுட்டு சாதத்தை போட்டு கிளறிட வேண்டியது தான். ரொம்ப ஈஸியான ஒரு சமையல் இன்றைக்கி எங்கள் வீட்டில். ரொம்ப இந்த பக்கம் உருளைக்கிழங்கு வறுவல். இதுதான் எங்கள் வீட்டு சமையல் இன்றைக்கி. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். காலையில் டிஃபன் பாக்ஸ் ரெசிபியாக கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஆஃபீஸ் போகிறவங்களாம் எடுத்துகிட்டு போகலாம். குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு கட்டுறதா இருந்தால் மிளகாலாம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.